மீனம் ராசிக்கு நவம்பர் 17ல இருந்து 23 வரைக்குமான வார பலன் எப்படி இருக்க போகுதுன்னு சுருக்கமா பார்க்கலாம். பாருங்க, இந்த வாரம் குரு சனி ரெண்டு முக்கிய கிரகங்களோட நிலையும் ரொம்ப சாதகமா இருக்கு. அதனால நீங்க எடுக்கிற முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் காத்துக்கிட்டு இருக்கு. முதலாவதா உங்க வேலை விஷயத்துல ஒரு பெரிய முன்னேற்றம் இருக்கு. குரு பகவானோட பார்வை நேரடியா உங்க தொழில் மேல இருக்கிறதால உங்களோட உழைப்புக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். ஒருவேளை பதவி உயர்வு கூட வரலாம். ஆனா கூடவே பொறுப்புகளும் அதிகமாகும், பாத்துக்கோங்க. வியாபாரம் பண்றவங்களுக்கு புது டீல்ஸ், வெளிநாட்டு தொடர்புகள் எல்லாம் லாபத்தை கொடுக்கும். ஆனா ஒன்னே ஒண்ணு, பங்குச்சந்தையில மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. சரி, இந்த நல்ல விஷயம் வேலையோட மட்டும் நிக்கல. ரெண்டாவதா உங்க குடும்ப வாழ்க்கையும் இந்த வாரம் ரொம்ப சந்தோஷமா இருக்க போகுது. காதல் உறவுகள்ல நெருக்கமும் புரிதலும் அதிகமாகும். உங்க பிள்ளைகளோட சாதனைகள் உங்களுக்கு பெருமையை தேடித்தரும். கடைசியா உங்க ஆரோக்கியத்துல ஒரு சின்ன கவனம் தேவை. லேசான உடற்சோர்வு இல்லனா வயிறு சம்பந்தமான சின்ன சின்ன பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. அதனால நிறைய தண்ணி குடிங்க, அதுவே போதும். ஒரு சின்ன பரிகாரமா வியாழக்கிழமைகள்ல மஞ்சள் நிறத்துல உடை போட்டுக்கிட்டு குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏத்துங்க. இது இந்த வாரத்தோட பாசிட்டிவ் எனர்ஜியை இன்னும் அதிகமாக்கும். உங்க அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், அதிர்ஷ்ட நாள் வியாழன். மொத்தத்துல சொல்லணும்னா இந்த வாரம் கிரகங்களோட ஆதரவு உங்களுக்கு முழுசா இருக்கு. அதனால வேலையில தைரியமாவும் குடும்பத்துல அன்பாவும் இருங்க.